ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தேவ சமூகத்தில் ஒரு திருமண உறுதிப்பாட்டு நிகழ்ச்சியிலே நாம் கூடி வந்திருக்கிறோம். தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. யாவருக்கும் இயேசு நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். திருமணம் மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வு. அதை குறித்து சில இயேசுவின் சுவிசேஷத்தின் அடிப்படையில் சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை ஊழியக்காரர்களாகிய எங்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நம்முடைய உலக வழக்கத்தில், ஊர் வழக்கத்தில், பாரம்பரியம், மரபு என்கிற ரீதியில் நாம் திருமணத்தை குறித்து பல காரியங்களை பார்க்கிறோம், கேட்கிறோம், அறிகிறோம், புரிகிறோம். அந்த அடிப்படையில் இயேசுவின் சீடர்கள், இயேசுவின் சுவிசேஷத்துக்கு உட்பட்டவர்கள் திருமணத்தை நினைத்து கொள்ளக்கூடாது. இந்த உலகத்தில் சினிமா, டிவி போன்ற ஊடகங்கள் மூலமாகவும் திருமணத்தை குறித்து பலவிதமான காரியங்கள் காட்டப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாம், அதாவது இயேசுவின் சுவிசேஷத்துக்கு உட்பட்டவர்கள் திருமணத்தை புரிந்து கொள்ளக்கூடாது. காரணம், வெளிப்படுத்தல் 12:9 சொல்லுது, உலகம் முழுவதும் மோசம் போக்குற பிசாசு என்று சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம்னு சொல்லுது. உலகம் முழுவதும் பிசாசுக்குள்ள கிடக்கிறதுனால, மனிதர்களுடைய இருதயம் பிசாசுடைய பிடியில இருக்கிறதுனால, தேவனுடைய திருமணத்தை குறித்த அடிப்படை திட்டத்தை புரட்டக்கூடிய ரீதியில் பல காரியங்கள் நடக்கிறது. ஆகவே நாம் இந்த உலக சூழ்நிலையிலிருந்து திருமணத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த திருமணத்தை ஏற்படுத்தின தேவன் நமக்கு என்ன நியமம் நீதிகளை கற்றுக் கொடுக்கிறாரோ அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டியது அவசியம் என்பதால் தான் இந்த காரியங்களை உங்களுக்கு நான் அறிவிக்க கடனாளிகளாய் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். முதலாவது, இந்த திருமணத்தை தேவன் ஏற்படுத்தினார், அதை மனிதன் ஏற்படுத்தவில்லை. மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவோம் என்று சொல்லி ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே ஏற்ற துணையை உண்டாக்கி முதல் திருமணத்தை தேவன் ஏற்படுத்தினார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ஆட்சி செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே திருமணம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய கனத்தோடும் மரியாதையோடும் அதை கையாள வேண்டும். ஆனா ஒரு கட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் தேவ சித்தம் செய்யாம சாத்தான் சித்தம் செஞ்சதுனால ஒரு பெரிய சாபம் வந்தது என்பதை இங்கே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 3:16 நாம் அதை படிக்கிறோம். நீ அந்த ஸ்திரியை பார்த்து நீ பெருகும்போது வேதனையை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஒரு சாபத்தை போடுகிறார். இந்த பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், பிறகு நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்ற அந்த சாபம் செல்லுகிறது. என்றாலும் இந்த சபிக்கப்பட்ட உலகத்தில் சபிக்கப்பட்ட வாழ்வில் வாழ தேவன் அனுமதித்திருந்தாலும் திருமணத்தை அவர் கனம் பண்ணுகிறார் என்பதை மனசிலே கொள்ள வேண்டும். ஏற்கனவே தேவ சித்தம் செய்ய தேவனால் படைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தேவ சித்தம் செய்யாம சாத்தான் சித்தம் செஞ்சதுனால தான் நீ பெருக வேண்டாம் என்கிற ஒரு சாபத்தை போட்டார் என்பதை இங்கே விசுவாசிகள் மனசிலே கொள்ள வேண்டும்.
பிறகு ஏன்னா நீங்க இனி வந்து தேவ சித்தம் செய்யற சந்ததியை பெறமாட்டீங்க, சாத்தான் சித்தம் செய்யற பிள்ளைகளை தான் பெறுவீங்கிற ஒரு நிலைமை வந்ததுனால அப்படி ஒரு நிலைமையை ஒரு சாபத்தை போட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அது விவிலியத்தில் இருக்கிறது. அதை உங்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஆகவே தொடர்ந்து இந்த திருமணத்தின் இன்னொரு அல்லது மனித குலத்துக்கு இன்னொரு அனுமதியை கொடுக்கிறார். அரே ஏசாயா 56:3-5 வரை, அன்னகனும் தன்னை பட்ட மரம் என்று சொல்லாலாக அவன் என்னுடைய கற்பனைகளை கடைபிடித்தால் குமாரர் குமாரத்திகள் இருப்பதை பார்க்கலும் மேலான நிலையை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அன்னக அழைப்பு என்ற ஒரு காரியத்தையும் தேவன் ஏற்படுத்துகிறார். எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. திருமணத்தை ஏற்படுத்தின ஆண்டவர் அவன் தேவ சித்தம் செய்யாததுனால நீ பெருக வேண்டாம், வேதனை பெருக பண்ணுவேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டதுனால ஒரு அன்னக அழைப்பை தேவன் ஏற்படுத்துகிறார். மத்தேயு 19:12 அதாவது தாயின் வயிற்றிலிருந்து அன்னகர்களாக பிறந்தவர்கள் உண்டு, தேவனுடைய ராஜ்யத்துக்கு தங்களை அன்னகர்கள் ஆக்கி கொண்டவர்கள் உண்டு, எல்லாம் ஒரு பட்டியலை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக திருமணத்துக்கு தகுதி நிலையிலும் மனிதர்கள் படைக்கப்படுகிறார்கள், திருமணத்துக்கு தகாத நிலையிலும் படைக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த வேத வசனங்களிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த திருமண இணைப்புக்குள் வருகிறவர்கள் திருமணத்துக்குரிய மனோயியல், உடலியல் எல்லா தகுதியும் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரிதானே? இந்த தகுதி இல்லாதவங்க திருமண பந்தத்தில் இணைஞ்சு ஒருத்தர் வாழ்க்கை ஒருத்தர் கெடுத்துடக்கூடாது. ஏன்னா நாங்கள் நிறைய எங்களுக்கு இதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். அது விழிப்பாக இருக்கணும். திருமணத்துக்குரிய ஒரு அழைப்பு மனோயியல் ரீதியும் உடலியல் ரீதியிலும் எனக்கு இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தி விட்டு மட்டுமே இந்த எல்லைக்குள்ளே வர வேண்டும். ரெண்டாவது, எபிரேயர் 19:4-5 விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளது, விவாகம் அஞ்சும் அசுசிப்படாமல் இருப்பதாக, விபச்சாரரையும் வேசிக்கள்ளரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ண வேண்டும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார் என்று வாசிக்கிறோம் இல்லையா? நல்லா கவனிக்கிறீங்களா? திருமணம்ங்கிறது ஒரு வியாபாரமா நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு பெரிய சாபமாயிரும். ஒரு பணம், சொத்து, உலக பிரகாரமான ஆதாயங்களின் அடிப்படையில் ஒரு திருமணத்தை நீங்கள் நிர்ணயிப்பீர்கள் என்றால் உண்மையில் ஒரு திருமணத்தை அல்ல, ஒரு விபச்சாரத்தை ஏற்படுத்துகிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு ஆண் பணத்துக்காகவோ சொத்துக்காகவோ இந்த அடிப்படையிலே இந்த பாலியல் இந்த இணைப்பு நிலைமைக்கு சம்மதிக்கிறான் என்று சொன்னால் அவன் மணமகன் அல்ல, விலை மகன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் இவ்விதமாகவே பணம், சொத்து போன்ற ஆதாய அடிப்படைக்காக வேண்டி ஒரு திருமண உறவுக்கு சம்மதிக்கிறாள் என்று சொன்னால் அது திருமணம் அல்ல, அவள் மணமகள் அல்ல, விலை மகள் என்பதை மனசுல கொள்ளணும். தேவ ஆலோசனை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் தகர்ந்து போறதுனால உண்டான பிரச்சனை என்னன்னு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், விவரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, ரெண்டாவது, தேவன் ஆதாமை படைத்தார், ஆதாமுக்காக ஏவாளை படைத்தார், ஆதாமிலிருந்து ஏவாளை படைத்தார் என்று வசனங்கள் மிக தெளிவாக சொல்லுகிறது.
ஸோ இந்த ஆண் பெண் சமம் என்ற ஒரு கோட்பாடு உலகத்திலே சொல்லப்படுகிறது. அது விவிலியத்தின் அடிப்படையில் முழுக்க சரியானதல்ல. ஆணுக்கு இருக்கிற சிறப்பு பெண்ணுக்கு இல்லை, பெண்ணுக்கு இருக்கிற சிறப்பு ஆணுக்கு இல்லை என்பது உண்மைதான். ஆனா முதலாவது ஆண், ரெண்டாவது பெண். ஆதாமுக்காக ஏவாள், ஏவாளுக்காக ஆதாம் அல்ல. ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஏவாளை வஞ்சிக்கப்பட்டாள் என்ற குறிப்புகள் மிக தெளிவாக நமக்கு இருக்கிறது. அதை 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 11லிருந்து 15 வரை உள்ள வசனங்களை நாம் படிக்கலாம். அப்புறம் 1 கொரிந்தியர் 11:7-9 வரை புருஷனுக்காக ஸ்திரீ, ஸ்திரீக்காக புருஷன் அல்ல என்ற விளக்கம் இருக்கிறது. நீங்க இது சரியா தப்பான்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணோம்னா மருத்துவ துறையில் இருக்கவங்கள்ட்ட கேளுங்க. பிளட்டில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள் முதல் என்னெல்லாம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு அவங்க விலாவாரியா பட்டியல் போட்டுருவாங்க. இது ஆணையும் பெண்ணையும் பாகுபடுத்துறதுக்கு பேசுறது கிடையாது. அது தேவனுடைய திட்டம், நாம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய திருமண முறிவுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் இந்த அடிப்படை தகர்ந்திருப்பது ஒரு காரணமாக இருக்கிறதுன்னு நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு சொல்யூஷன் சொல்லணும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 3:16 இந்த ஏவா தனியா போய் கனியை சாப்பிட்டு சாபம் உண்டாச்சுங்கிற ஒரு தன்மை இருக்கிறதுனால ஒரு சாபம், ஒரு கட்டளையை ஆண்டவர் சொல்றார், ஆதாம் உன்னை ஆண்டு கொள்ளுவான். சரியா? அங்கே இருக்கும். அந்த ஆட்சிக்கு கீழே நீ இருக்கணும், நீ தனியா சுத்தப்படாது என்கிற ஒரு கட்டளை இருக்கிறது. இதெல்லாம் பெண்ணினுடைய நன்மைக்கு தான் சொல்லியிருக்கே தவிர தீமைக்கு சொல்லல. அது அவங்க புரிஞ்சுக்கிட்டா சரி, அவங்களுக்கு அது நன்மை என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்குள்ள போக்கு உலகம், அதான் நான் சொன்னேன், உலகம் பிசாசு வேற லைன்ல கொண்டு போய் இந்த திருமண வாழ்வை உடைத்து சிதைத்து கொண்டிருக்கிறான். தேவனுடைய திட்டம் அழிந்து கொண்டிருக்கிறதுங்கிறதுனால தான் இதை நாங்கள் பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு ஏற்படுகிறது. ரெண்டாவது, கணவன் மனைவி உறவுல கணவன் கர்த்தருக்குள் கணவர் மனைவிகளே கணவர்களுக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்லியிருக்கு. கணவனை நீங்க கடவுளாக்கிடாதுங்க, தயவு செய்து ஒண்ணு புரியுங்க. அநேக குடும்பங்கள் இது பிரச்சனையா இருக்குது. மனைவிகள் கணவர்களை கடவுளாக நினைக்கப்படாது, கணவனா நினைக்கணும். கடவுள் தேவன் ஒரு காரியத்தை அனுமதிக்கலைன்னு அவன் என்ன செய்வான் இல்லையா? அவனை கடவுள்னு நினைச்சு இவங்க இங்கதான் மோதிக்கிட்டு இருக்கிறான். யாக்கோபிட்ட மோதின மாதிரி இல்லை, ஒரு சம்பவம் தெரியும்ல? ஓகே, உங்களுக்கு தெரியும் தான். ஸோ தயவு செய்து பெண்களை தான் மனசுல கொள்ளுங்க, கொள்ளணும். இந்த திருமணத்துக்கு முன்னாலே இந்த ஐடியா வேணும். ஒரு நல்ல ஐடியாவோடு நீங்கள் இதில் <coughs> அதில் ஈடுபடும் போது அந்த வெற்றியா இருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு அறிவு இல்லாம தாரும் ஏதாவது பேப்பர்லையும் டிவிலையும் பார்க்குற படத்தை வச்சுட்டு வாழ்க்கையில இறங்கிடுறாங்க. அப்புறம் எப்படி போறதுன்னு தெரியல. அதனால தான் இந்த காரியத்தை இங்கே நாங்கள் வலியுறுத்துகிறோம். சரி, அப்ப கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிந்திருக்கட்டும், அடிமையாக இருக்கல்ல, அவர்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ரெண்டு பேரும். அவர்கள் ஒரு நாளும் ஒருவருக்கு ஒருவர் அடிமைகள் அல்ல. அது 1 கொரிந்தியர் 7:23 நாம் படிக்கிறோம். சரி, இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். திருமண உறவுக்கு முன்பு நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நன்மை தீமை, லாப நஷ்டம், ஆசீர்வாத சாபம்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து உலகத்துல விதின்னு சொல்றாங்க. அவனுக்கு வாழ்க்கை விதி இப்படி, இவனுக்கு வாழ்க்கை விதி இப்படின்னு சொல்றாங்க. நம்ம தனியா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையின் லாப நஷ்டங்களை நம்மளே சுமந்துறோம் அவரவர். இப்ப திருமண உறவுல வரும்போது கவனிக்கிறீங்களா? வரும்போது இந்த கணவனுடைய லாபம் நஷ்டம் ஆசீர்வாத சாபம் எல்லாத்துலயும் இந்த மனைவி இனி பங்கெடுக்கணும். இப்ப புரியுது இல்ல? மனைவியினுடைய வாழ்வு நிமித்தம் அது பல காரியம் இருக்கு. லாப நஷ்டம் சாப ஆசீர்வாதத்துல கணவன் பங்கெடுக்கணும். லாபத்துக்கு மட்டும் இருப்பேன், நஷ்டத்துக்கு மட்டும் ஓடிடுவேன்னு ஓடிட முடியாது. அதனால தான் யோசனையா செய்யணும்னு சொல்றது. சிலர் சொல்றாங்க, இந்த மனுஷனுக்கு கட்டுப்பட்ட பிறகு ஐயோ இப்படி ஆயிட்டேன், அவ்வளவுதான், அதுவும் விதி, உனக்கு வச்சது, நீ பொறுமையா போய் தான் ஆகணும். ஸோ அதனால தான் முன்கூட்டியே இதுல நல்ல ஜெபத்தோடும் ஒரு தேவ நடத்தலோடும் செயல்படணும் அப்படின்னு சொல்றது. 1 கொரிந்தியர் 7:37 திருமணம் கட்டாயம் கிடையாது, அவசியம் உள்ளவர்கள் செய்யணும். அதுக்குடைய அவசியத்தை காணாமல் திருமணத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப திருமணத்துக்குரிய அவசியம் இருந்தால் அதை செய்யணும். அவசியம் இல்லைன்னா அவங்க அப்படியே வாழ வேண்டியதுதான். ஏன்னா இப்படி நிறைய இஷ்யூஸ் இதுக்குள்ள இருக்கு. நம்ம உலகத்தை பார்த்து கனவு காண்ற மாதிரி இல்லை. சிலர் வந்து பாதியில வந்து ஐயோ நான் ஒத்தக்கே இருந்துட்டா நல்லா இருந்திருப்பேனே, இப்படி திருமணம் பண்ணி தான் மாட்டிக்கிட்டெல்லாம் பாதியில புலம்புறாங்க இல்லையா? அப்படி வராதபடி அதான் முன் யோசனையா செய்யணும்னு சொல்றது. இது அவசியமாங்கிறத பார்த்து ஜெபத்தோட செய்யுங்க. 1 கொரிந்தியர் 7:14 இருந்து 16 வரை வந்தா மனைவியினால கணவன் பரிசுத்தமாக்கப்படணும், கணவனால மனைவி பரிசுத்தமாக்கப்படணும். ஒரு திருமண உறவினுடைய முக்கியமான நோக்கம் ஆன்மீக உறவு. ஒருவர் மூலம் ஒருவர் பரிசுத்தமாக்கப்பட அவர்கள் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு பூரண தகுதி அடைவதுதான் திருமணத்தினுடைய பூரணமான நோக்கம். இதை நீங்க மனசுல வைங்க. ஏதோ உலகத்துல கொஞ்ச நாள் வாழ்றது கிடையாது, கொஞ்ச நாள் தான் வாழ்றோம். ஆனா இது முடிஞ்சு ஒரு நித்தியத்துக்கு போனோம்ல, அதுக்கு தகுதி அடையக்கூடிய காலம் இந்த காலம்தான். இந்த காலத்துல உதாரணமா கணவன் மனைவியா வாழ்ந்துட்டாங்க, செல்வ செழிப்பு எல்லாமே வாழ்ந்துட்டாங்க, நல்ல கொலை வச்சுட்டாங்கன்னு வச்சுடுவோம். ஒரு நாள் உலகத்தை விட்டு போயிடுவாங்க. மறுமேல இந்த கணவனும் பரலோகத்துக்கு போக மாட்டான், அந்த பொம்பளையும் போகாதுன்னா இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்னங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்ப இந்த வாழ்க்கை ஒருவருக்கு ஒருவர் ஆவிக்குரிய ஒத்தாசை உள்ளவர்களா இருந்து நித்திய ஜீவனை பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்வதற்கு தான் இந்த திருமணம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் மனசுல கொள்ளணும். ஒரு கணவனுக்கு எல்லா ஆவிக்குரிய சூழ்நிலைக்கும் ஒரு மனைவி ஒத்தாசையா இருக்கணும், மனைவியினுடைய காரியத்துக்கு கணவன் ஒத்தாசையா இருக்கணும், மற்றவங்க அதுக்கு பிறகு தான் இருப்பாங்க. சரி, அப்போ ஆவிக்குரிய ஆத்மீக உறவு தான் திருமணம் என்பதை நீங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 7:4 சொல்லுது, கணவனுடைய சரீரத்துக்கு மனைவி அதிகாரி, மனைவியினுடைய சரீரத்துக்கு கணவன் அதிகாரி. ஒரு பொம்பளையை பற்றி ஏதாவது குறை சொன்னா எங்களை பொறுத்தவரை சொல்லுவோம், அந்த கணவன்கிட்ட நீ சரியில்லை, நீ சரியா இருந்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. இப்படி மாறி மாறி. அப்ப கணவனை குறித்த ஒரு குறைபாட்டுக்கு மனைவி காரணமா இருக்கக்கூடாது, பொறுப்போடு இருக்கணும். மனைவிக்கு கணவன் இருக்கணும், அதுதான் முறை. வேற சட்டங்கள் பேசப்படாது. நான் தேவ வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அடுத்த ஒரு இஷ்யூ கவனிங்க.
அந்த நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பணும்னு சொல்லி ஆசீர்வதித்தார் என்ற செய்தியை நாம் படிச்சுட்டோம். ஒன்று அது ஆதியாகமம் 1:28 நாம் படிச்சுட்டோம் இல்லையா? ஆனா அதுக்கப்புறம் ஒரு சாபம் வந்துட்டு, இதை மனசுல வைங்க. ஏன் இதை சொல்லுகிறோம்னா, நீ பெருகும்போது வேதனையை பெருக பண்ணுவேன்னு ஒரு சாபம் வந்துட்டு, அதனால சில தம்பதியர்களுக்கு பிள்ளை இல்லாம இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க வந்து பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய் என்கிறத அதிகமாக கேட்குறீங்க. அது மட்டும் கிடையாது, பிள்ளை இல்லாம இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னகர்கள் இருக்கிறாள் இல்லையா? எலியா இருந்தார், எலியேசா இருந்தார், யோவான் இருந்தார், இயேசு இருந்தாங்க, இருந்தார் இல்லையா? அவங்க வந்து பிள்ளைகள் பிள்ளைகள் பிள்ளைகளை பார்க்கல. ஸோ அண்டக அழைப்பு இருக்கு. அது மட்டும் இல்லை, விவாகம் ஆனாலும் இப்பவும் ஊழியத்தில் ஆண்டவருடைய ஊழியம் செய்கிறவங்க எத்தனை பேர், அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை. நான் நேற்று கூட ஒரு மிஷினரியை சந்தித்தேன். ஆமாம், அவங்க இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகக்கூடாது. ஏன்னா நிறைய குடும்பங்கள்ல இது ஒரு பிரச்சனை வருது. கர்த்தர் தந்தா எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். இல்லைன்னா என்ன செய்யறோம்? அது சகிச்சு போக வேண்டியதான் தேவனுடைய சித்தம். இதுக்காக வந்து நீங்க திருமணத்தை உடைக்கிறது அப்படிலாம் செய்யக்கூடாது. மரண பரியந்தம் பிரமாணத்தினாலே திருமணத்தினாலே கட்டப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 7:29 31 வரை சொல்லியிருக்கு. அதாவது இந்த இனி வரும் காலம் குறுகினதா இருக்கிறபடினாலே மனைவியில் உள்ளவர்கள் இல்லாதவர் போலவும், அழுகிறவர்கள் அழாதவர் போலவும், இந்த உலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவிக்காதவர் போல இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் வேஷம் கடந்து போகிறது. கடந்து போகுதா? இந்த பிள்ளைகளை இப்போ திருமணத்துக்கு ரெடி பண்றோம். நம்மளாம் திருமணம் ஆகி தாத்தா பாட்டிகள் தானே, எல்லாரும் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். சரிதானே? வாழ்க்கையை கடந்து போகுது. இதுக்கு அளவுக்கு அதிகமான மிகைப்படுத்தல் செய்யப்படாது. அதுக்கு எல்லைக்குள்ளே நின்று, ஏன்னா உலகம் அதை பண்ணிட்டு இருக்கு, நீங்க அதை காப்பி பண்ணாதுங்க. நாம் தேவ சித்தம் செய்கிறவர்களாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா 21ஆம் அதிகாரத்தில் 28 28 36 வசனத்துல ஆண்டவர் சொல்வார், நான் இதோ சீக்கிரமா வர்றேன், அவர் வந்து உங்களை மீட்டு கொள்ள போறேன். இந்த உலகத்துக்கு ஒரு ஆபத்து தீமையெல்லாம் ஒப்படைக்க போறார், நான் மீட்டு கொள்ள வர போறேன், நீங்க விழிப்பாக இருக்கணும்னு சொல்றார். வெளிப்படுத்தல் 19:2-9 வரை ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, மணவாட்டி பரிசுத்தவான்கள் தங்களை ஆயத்தம் பண்ணினார். அப்ப இயேசுவோடு ஒரு திருமண விழா மத்திய ஆகாயத்துல நடக்க போகுது. அதுக்கு ஆயத்தமாகிற காலத்துல இருந்துட்டு இருக்கோம். இதையே மறந்துடக்கூடாது. சரிதானே? உங்களுக்கு நினைப்பூட்ட வேண்டும். மத்தேயு 24:37 39 வரை நோவா காலத்துல என்ன நடந்ததோ அதுவே மனுஷகுமாரன் வர்ற காலத்திலும் நடக்கும். ஆமா, புசித்து குடித்து பெண் கொண்டு கொடுத்து கட்டி நாட்டி ஜலப்பிரளயம் வந்து வாரி கொண்டு போறது வரை உணர்வு இல்லாம இருந்தாவ. அப்ப இயேசுவின் பின்பற்றுகிறவர்களும் இப்படி உணர்வு இல்லாம இருக்கப்படாது. சரிதானே? உங்களுக்கு புரியுது இல்லையா? அப்ப இயேசுவை சந்திக்கணும், அந்த ராஜ்யத்துக்கு போனோம். கணவனானாலும் மனைவியானாலும் பிள்ளைகளானாலும் எல்லாம் அந்த ராஜ்யத்துக்கு ஆயத்தப்பட வேண்டாங்கிறதா நமக்கு பிரதானமான காரியம். இது சைட்ல தெய்வ திட்டப்படி நடக்கட்டும், தட வேண்டாம். யாக்கோபு 4:6 சொல்லுது, கவனிக்கிறீங்களா?
யாக்கோபு 4:6, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிரியா இருக்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். உங்களுக்கு தேவ கிருபை வேணும்னா மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டோம், மண்ணுக்கு திரும்புகிறோம். ஒரு தற்காலிக வாழ்வுங்கிற உணர்வோடு தாழ்மையா நடந்து கொள்ளுங்க. அதென்ன உண்மை. பெருமையில போனா பேய் வரும், குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை வரும், அப்புறம் ரொம்ப சிரமப்படுற ஒரு சூழ்நிலை. ஒரு காரியத்தோடு நான் நிறுத்துகிறேன். ஆண்டவர் சொன்னார், மனைவி இல்லாத பிற ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிறவன் விபச்சாரம் செய்தாயிற்று. துர்இச்சைக்கு ஏதுவாய் உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ப தங்களை அணிந்து கொள்ள வேண்டும் என்று இன்னொரு வசனம் சொல்றது. இப்ப என்ன புரியுறீங்க? கணவன் மனைவிக்கு மட்டும் கணவனாக இருக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு மட்டும் மனைவியாக இருக்க வேண்டும். அதுக்கு வெளியே போற மாதிரி இந்த சினிமாத்தனம் இல்லை ரோட்ல எல்லாம் போட்டு இழுக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் செய்யாதுங்க. அது தேவ பிரமாணங்களை மீறுறது. இதனால நம்ம குடும்பங்களில் சாபம் வந்துடுது. நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியுமா? மேற்பூச்சா போட்டுட்டு பர பிரசங்கியாரே பிரசங்கியாரா பிரசங்கியார் என்ன செய்வாரு? இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும். ஆகவே இப்போ இந்த திருமணத்தை ஏற்படுத்தும் முன்பதாகவே ஒரு நல்ல அறிவை உங்களுக்கு தந்து உங்களை சரியான பாதையில் நடத்தி இந்த பிள்ளைகளுடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும்படி வழிகாட்ட வேண்டிய கடமையில் இந்த காரியத்தை நாம் செய்திருக்கிறோம். ஆவியானவர் உதவி செய்கிறார். இனி தொடர்ந்து நடக்கக்கூடிய காரியங்களை தேவன் ஆசீர்வதித்து சிறப்பாக நடத்தி இந்த பிள்ளைகளுடைய வாழ்வு இறை சித்தப்படி பூரண ஆசீர்வாதமாய் விளங்கும்படி வாழ்த்துகிறேன். இயேசு நாமத்தில் ஆமென்.